ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. Newtimes தேர்தல் சிறப்பிதழுக்கான தனது ஆய்வு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார் ஆய்வாளர் திரு சிங்காரவேல் அவர்கள். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் யார் முதலிடம் பிடிக்கப் போகிறார்கள், யார் இரண்டாம் இடம் பிடிக்கப் போகிறார்கள், அவர்கள் எந்த எத்தனை சதவீத வாக்களை பெறப்போகிறார்கள், அந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளவு என்பதையும் தனித்தனியாக தொகுதி வாரியாக வழங்கியிருக்கிறார். ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக திருவள்ளூர் தொகுதி. இந்த திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக திரு சசிகாந்த் செந்தில், முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டியிடுகிறார். அவர் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்களை பெற்று முதலிடம் பிடிப்பார் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அதற்கு அடுத்தபடியாக தேமுதிக வேட்பாளர் நல்ல தம்பி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்களை பெறுவார் என்று கூறியிருக்கிறார். மூன்றாவது இடம் பிடிப்பது பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பொல் பொன் பாலகணபதி. இவரை பற்றி நான் அறி அறிமுகப்படுத்த தேவையில்லை. ஏற்கனவே ஒரு விழாவில், அதாவது ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பாட்ட அவங்களுக்கு ரொம்ப கையெல்லாம் வேர்க்குதுன்ட்டு புடவையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஃபுல்லாக கவர் பண்ண பார்த்தார்ல, அவர் தான் அந்த பொன் பாலகணபதி. பதினாலு சதவீத வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் பிடிப்பார் என்று கூறியிருக்கிறது Newtimes ஆய்வு முடிவு. நான்காம் இடம் பிடிக்கிறார் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீஷ் சுந்தர். இவருக்கு பதினோரு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் ரெண்டு லட்சம் என்று கூறியிருக்கிறார் ஆய்வாளர் திரு சிங்காரவேல் அவர்கள். ஓகேயா. அடுத்ததாக வடசென்னை தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக திரு கலாநிதி வீராசாமி போட்டியிடுகிறார். அவர் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்களை பெறுவார் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ, அவர் இரண்டாம் இடம் பிடிக்கிறார். அவர் இருபத்தி ஏழு சதவீத வாக்களை பெறுகிறார் பெறுகிறார். மூன்றாம் இடம் பிடிக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மூன்று தொகுதிகளில் மூன்று இடம் மூன்றாம் இடம் பிடிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த தேர்தல் இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அமுதினி அவங்க வந்து பதினாலு சதவீத வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். bjp வேட்பாளர் பால் கனகராஜ், அதாவது வழக்கறிஞர் பால் கனகராஜ், அவர் வந்து பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் பத்து சதவீத வாக்கு வாக்களை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். முதல் இரண்டு வேட்பாளருக்கு இடையே உள்ள வெற்றி வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். ஓகேயா. திருவள்ளூர் முடிச்சு வடசென்னை முடிச்சு. மூன்றாவதாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் டி ஆர் பாலு, திமுகவின் பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான டி ஆர் பாலு அவர்கள் நாற்பத்தி மூணு சதவீத வாக்களை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் பிரேம்குமார் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்களை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். தமாக வேட்பாளர் வேணுகோபால் பதினாலு சதவீத வாக்களை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் களஞ்சியம் சிவகுமார் பதினோரு சதவீத வாக்களை பெற்று நான்காம் இடம் பிடிப்பதாக கூறியிருக்கிறார் கணித்திருக்க ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் ரெண்டு லட்சம்.
அடுத்ததாக காஞ்சிபுரம் தொகுதி. இங்கே திமுக வேட்பாளர் ஜி செல்வம் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்தோஷ்குமார் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் ஒன்று புள்ளி மூணு லட்சம். ஓகேயா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அரக்கோணம் தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக ஜெகத் ரட்சகன் போட்டியிடுகிறார். அவருக்கு நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிப்பதாகவும், அதிமுக வேட்பாளர் ஏ எல் விஜயன் இருபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பதாகவும் கணித்திருக்கிறார் ஆய்வாளர். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அப்சியா நஸ்ரீன் ஏழு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். வாக்கு வித்தியாசமாம் வாக்கு வித்தியாசம் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர் சிங்காரவேலு. அடுத்ததாக வேலூர் தொகுதி. இங்கே திமுக வேட்பாளராக திமுக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் போட்டியிடுகிறார். அவர் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிப்பதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அதிமுக வேட்பாளர் பசுபதி இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை, திமுக வேட்பாளர் வேட்பாளர் கதிரானந்த் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் பசுபதி இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளையும், bjp வேட்பாளர் ஏ சி சண்முகம் அவர் இருபத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மகேஷ் ஆனந்த் ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். வாக்கு வித்தியாசம் என்பது ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார் ஆய்வாளர். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக திரு கோபிநாத் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் முப்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளையும், bjp வேட்பாளர் நரசிம்மன் பதினாலு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வித்யா வீரப்பன் ஆறு சதவீத வாக்குகளையும் பெறுவதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் என்பது எழுபதாயிரம். அடுத்து தருமபுரி தொகுதி. தருமபுரி தொகுதி இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக வேட்பாளராக ஆ மணி போட்டியிடுகிறார். அவர் நாலு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பெறுவதாகவும், அதிமுக வேட்பாளர் அசோகன் மூணு புள்ளி ஆறு லட்சம் வாக்குகளை பெறுவதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரும் திரு அன்புமணி அவர்களின் மனைவியுமாகிய சௌமியா அன்புமணி மூணு புள்ளி ஆறு லட்சம் வாக்குகளை பெறுவதாகவும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயா ஐம்பதாயிரம் வாக்குகளை பெறுவதாகவும் கணித்திருக்கிறார் ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் என்பது அறுபத்தஞ்சாயிரம்.
அடுத்து திருவண்ணாமலை தொகுதி. திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று திமுக வேட்பாளர் அண்ணாதுரை நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். bjp வேட்பாளர் அஸ்வத்தாமன் பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரமேஷ் பாபு ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் என்பது ஒன்று புள்ளி எட்டு லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி எண்பதாயிரமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆரணி தொகுதி. இங்கே திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதிமுக வேட்பாளர் கஜேந்திரன் முப்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் கணேஷ்குமார் பதினாறு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வே வேட்பாளர் பிரகலாதா பிரகலாதா ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் என்பது ஒன்று புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அடுத்து விழுப்புரம் தொகுதி. இங்கே விதி இங்கே விசி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளராக ரவிக்குமார் போட்டியிடுகிறார். அவர் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிப்பதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளையும், பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் முரளி சங்கர் பதிமூணு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் வேட்பாளர் வே பேச்சிமுத்து ஆறு சதவீத வாக்குகளையும் பெற்று பெறுவதாக கணித்திருக்கிறார். வாக்கு வித்தியாசம் என்பது நாற்பத்தஞ்சாயிரமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார் ஆய்வாளர். அடுத்தது தமிழ்நாடு எதிர்பார்க்கும் தொகுதி கோயம்புத்தூர் தொகுதி. நம்ம அண்ணாமலை இருக்கார்ல, அவர் போட்டியிட்ட தொகுதி. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் முப்பத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிப்பதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறுவதாக கணித்திருக்கிறார். அதே போல bjp வேட்பாளர் அண்ணாமலை இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். நாம் தமிழர் வேட்பாளர் கலைமணி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். திமுக வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையான வா வெற்றி வாக்கு வித்தியாசம் என்பது நாற்பதாயிரம் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர் சிங்காரவேலு. அடுத்து நாமக்கல் தொகுதி. இங்கே திமுக வேட்பாளர் மாதேஸ்வரன், அதாவது கொங்கு மக்கள் கட்சியின் சார்பாக திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிப்பதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அதிமுக வேட்பாளர் தமிழ்மணி முப்பத்தி நாலு சதவீத வாக்குகளையும், bjp வேட்பாளர் கே பி ராமலிங்கம் பதிமூணு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கனிமொழி ஆறு சதவீத வாக்குகளையும் பெறுவதாக கணித்திருக்கிறார். வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் என்பது ஒரு லட்சம் என்று கூறியிருக்கிறார் ஆய்வாளர். அடுத்து நீலகிரி தொகுதி. இதுவும் ஒரு முக்கியமான தொகுதி தான். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா திமுக வேட்பாளர் ஆ ராசா அவர்கள் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் லோகேஷ் முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். bjp வேட்பாளரும் முன்னாள் மத்திய இணையமைச்சருமான ஏ எல் முருகன் பதினாலு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார்.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வே ஜெய வேட்பாளர் ஜெயக்குமார் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறார். வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் என்பது மிக குறைவாக இருபதாயிரம் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். இது நிச்சயமாக அதிகரிக்கும், அதிகமாகவே வெற்றி வித்தியாசம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதி முடிவை ஜூன் மாதம் நான்காம் தேதி தெரிந்து கொள்வோம்.